பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை 2. சுமைதாங்கி ஒன்று மௌனமாய் சுமையை ஏற்றுக்கொள்கின்றது. யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 இறைவசனம் 17. இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டையோட்டு இடம் என்னுமிடத்துக்கு சென்றார். அதற்கு எபிரேய மொழியில் கொல்கத்தா என்பது பெயர். அன்பார்ந்தவர்களே, சிங்கார வனத்தின் நடுமரம் மனிதகுலத்தின் மீது கீறிய வடுதான் பாவம். பாவங்களை சுமந்த மனிதர்களை மாபரன் இயேசு தன்னுடைய சிலுவையினாலே மக்களின் பாவத்தை சுமக்க தயாராகின்றார். மனித குலத்தையே நசுக்கி அழித்திட நினைத்திட்ட அந்த விஷ விருட்சத்தை அழித்திட இயேசு சிலுவை சுமக்க முன்வருகின்றார். இங்கே சுமைதாங்கி ஒன்று நீண்ட தூர பயணத்துக்கு தயாராகின்றது. சுமை தாங்கினால்தான் பூ பழமாக மாற முடியும். மானிடரின் பாவத்துக்கு அவர் தோள் பதமாகின்றது. வாழ்வின் சுமைகளை தாங்க முடியாமல் தவிப்போருக்கு இது ஒரு உதாரணமாக அமைகின்றது. உன் பாவத்துக்காக எங்களுடைய இயேசு சிலுவை சுமக்கின்றார். எம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவை சுமக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, சுமைதாங்க யாருக்கு விருப்பம்? உமக்கு சுமைதாங்க விருப்பம் இருக்கின்றதா? இல்லை. யாருக்கு துன்பத்திலே வாழ விருப்பம்? யாருக்குமே விருப்பம் இல்லை. எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோமே தவிர வாழ்க்கையில வருகின்ற துன்பங்களை, சுமைகளை தாங்க நாங்கள் விருப்பமடைய மாட்டோம். ஆனால் இயேசு எங்களுடைய நல்வாழ்வுக்காக அவர் சிலுவை சுமக்கின்றார். இயேசு சிலுவை சுமந்தது அவருக்காக அல்ல, மாறாக எங்களுக்காக, எம்முடைய மீட்புக்காக, எம்முடைய நல்வாழ்வுக்காக இயேசு சிலுவை சுமக்கின்றார்.
இயேசு சிலுவை சுமந்தவர். அந்த இயேசுவுக்கு நான் என்ன செய்ய போகின்றேன்? எனது வாழ்வினூடாக நான் என்ன செய்ய போகின்றேன்? என்னுடைய பாவங்களை தன்னுடைய தோளிலே சுமந்த இயேசு மாபரனுக்கு எனது வாழ்விலே நான் என்னதை கைமாறாக செய்ய போகிறேன் என்பதை சிந்திக்க வேண்டும் அன்பார்ந்தவர்களே. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் தோளிலே சுமைகளை சுமத்துகின்றோம். எங்களுடைய பேச்சினாலே, எங்களுடைய வார்த்தையினாலே, எங்களுடைய பாவங்களினாலே நாங்கள் மற்றவருடைய தோள்களிலே நாங்கள் சுமைகளை சுமக்கின்றோமே தவிர எனது வாழ்விலே வருகின்ற சுமைகளை நாங்கள் சுமக்க தயாரில்லை அன்பார்ந்தவர்களே. ஆகவே நீ மற்றவனிலே தோளிலே சுமைகளை சுமப்பதற்கு முன் உனது வாழ்வில் வருகின்ற துன்பங்களை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கின்றாயா? சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய ஆண்டவர் என்னுடைய பாவங்களை சுமந்தார். நான் ஏன் மற்றவர்கள் மேல் சுமைகளை சுமக்கின்ற கருவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? சிந்திப்போம். ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம்.
ஏசப்பா, என்னோட பாவத்தை நீங்க சுமக்குறீங்க. ஆனாலும் அதை உணராமல் தொடர்ந்து பல பாவம் செய்கின்றோம். நாங்கள் இனிமேலும் பாவம் செய்யாமல் எங்களை காத்துக் கொள்ளுங்க. ஆமென்.